எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சேலம் மாவட்டம் கணவாய்க்காட்டிலேருந்து கேசவன் பேசுகிறேங்க. இங்கே எத்தனையோ கோயிலுக்கு போனேன். ரொம்ப கஷ்டமாக வேதனையாகவும் இருந்தது. இங்கே மா இங்கே மாளிகைப்பாறை, சேலம் மாளிகைப்பாறை kruppusamy கோயிலுக்கு வந்திருந்தேன். இங்கே வந்து மனசு கொஞ்சம் திருப்தியாக ஆறுதலாக இருக்கிறதுனால இப்போ இது ஏழாவது வாரம் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வச்ச வேண்டுதலே சாமி நிறைவேற்றி கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் என்னை இதை பார்த்துட்டு எல்லோரும் வந்து மனசுக்கு ஆறுதல் கிடைக்குன்னா இங்கே க சேலம் க மாளிகைப்பாறை kruppusamy கோயிலுக்கு எல்லோரும் வருமாறு இரு கைகளும் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சேரகாப்புலேருந்து வந்திருக்கேங்க. எனக்கு வந்து எங்கள் பையனுக்கு வந்து பிரச்சனை, பிக்ஸு பிரச்சனை. அதனால் நான் வந்து kruppusamy மாளிகைப்பாறை kruppusamy கோயிலுக்கு வந்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து என்னென்னா, அதுக்கு முன்னாடி எவ்வளோ செலவு பண்ணி பார்த்துட்டேன், முடியல. அதனால் நான் வந்து இந்த kruppusamy கோயில் வந்ததுலேருந்து எங்கள் பையனுக்கு பிரச்சனைனா சால்வ் ஆயிடுச்சு. அதனால் வந்து இந்த கோயிலுக்கு நான் வழிபாட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுது இந்த கோயிலுக்கு வந்தால். அதனால் நீங்கள் வரலாம். சாமி அவ்வளோ பக்தியோட நமக்கு அருள் வாக்கு கரெக்டாக இருக்குது. நான் இங்கே கோயில் அன்னதானமும் நடக்குது, சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
வணக்கம், என் பேர் மணிமேகலை. நான் சேலம் அஸ்தம்பட்டியிலேருந்து வரேன்.
என் பேர் ஜெகதீஸ்வரி. என் பேர் ஜெகதீஸ்வரி. நான் வந்து எங்கள் சித்தி கூட வந்தேன். இங்கே கொஞ்சம் கோயில் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் நான் சொல்லுவேன் இந்த கோயில் பற்றி.
மாளிகைப்புறம் கோயிலை பற்றி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாப்படி போன வாரம் அரு அருள் வாக்குக்கு வந்தேன். இங்கே பரவாயில்ல. இப்போ இந்த வாரமும் வந்திருக்கிறேன். எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. இந்த கோயிலை பற்றி எல்லாத்துக்கும் நானும் சொல்லுவேன். வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் அமுச்சுட்ருக்கிறேன். எல்லோரும் வாங்க, kruppusamy அருள் பெற்று போங்க.
வணக்கம், நாங்கள் அயோத்திப்பட்டினத்துலேருந்து வந்திருக்கிறோம். வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறிச்சிச்சு. kruppusamy கோயிலுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துச்சு, வாழ்க்கையும் நல்லா இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த சாமி வந்து தரிசிங்க.
வணக்கம். சேலம் கொண்டலாம்பட்டி அருகில் பெரியபுத்தூரில் இருக்கிறேன். நாட்டாமங்கலத்தில் மாளிகைப்பாறை kruppusamy கோயில் இருக்கிறது. எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் கோயம்புத்தூரில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கோயில் வந்து செல்லு மூலிமா நான் யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயில் நமக்கு தெரியலையே, நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்குறோம் செல்லு மூலிமா, நாம் போகலான்னு சொல்லி கோயிலுக்கு நான் வந்தேன். வந்து வேண்டுதலை வச்சேன். என்னை கட்டி பிரச்சனையாக நான் கோயம்புத்தூரில் பார்த்தேன். இங்கே வந்து வேண்டுதலை வச்சேன். எனக்கு நல்லா இருக்குது. நான் அடிக்கடி இங்கே கோயிலுக்கு வந்து நல்லா இருக்கிறேன். எங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
வணக்கம். நாங்கள் இங்கே மாளிகைப்புறம் ச kruppusamy கிட்டே வந்தோம். நாங்கள் நல்லா இருக்கிறோம். யூடியூப்பில் பார்த்தோம். அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து நல்லா இருக்கிறோம். எந்த வரம் கொடுத்தாலும் நல்லா இருக்குது.
வணக்கங்க, நான் சேலத்துலேருந்து வரேங்க. இந்த யூடியூப்பில் தான் பார்த்து இந்த இந்த kruppusamy கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். அந்த யூடியூப் மூலிமா தான் இந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்திருக்கேன். எல்லாம் நல்லபடியாக சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் இது வரல, என்னுடைய வாய்ப்பு இன்னும் வரல. ஆனால் நம்ம சிறப்பாக சொல்கிறாங்க.
வணக்கங்க. நான் சேலம் கொல்லப்பட்டியிலேருந்து வரேங்க. சேலம் மாளிகைப்பாறை புது kruppusamy கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஒரு அக வந்து வேண்டுதலை வச்சு அருள்வாக்கு சொன்னார் கடவுள் kruppusamy. இந்த பூசேரி சொன்ன உடனே எனக்கு ஒரு பதினஞ்சு நாளையில் நிறைவேறிடுச்சு. ஆடி ஒன்றுக்கு மறுபடியும் சாமி கும்பிட அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நானும் வாரம் வாரம் வந்திருக்கிறேன். அமாவாசைக்கும் வருவேன். வந்து கடவுளுக்கு தரிசனம் பண்ணிட்டு போவேன். மாளிகைப்பாறை சேலம் புது kruppusamy வந்து கும்பிட்டு போயிட்டுருக்கேன்.